ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்தே. இன்றைக்கி பொரி வச்சு 10 நிமிஷத்தில் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 2 கப்பு பொரி எடுத்துருக்குறேங்க. 1, இன்னொரு கப்பு 2. இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க.
இந்த பொரியை நல்லா அலாசி எடுத்துடலாங்க. ஊற தேவையில்லை. இப்படி அலாசி புழிஞ்சு எடுத்துட்டாலே நம்மளுக்கு போதும். இப்படி புழிஞ்சு எடுத்துடலாங்க. பார்த்தா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? புழிஞ்சு எடுத்தோடனே சாஃப்டாக இருக்குது நம்மளுக்கு. இந்த பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இஞ்சி துண்டு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்குனது. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை. கடலை மாவுங்க 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மாவுங்க இது 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தயிர் 4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு, சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது எல்லாம் நல்லா பிணைஞ்சிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிணையணுங்க. இப்படி காமிக்கிற மாதிரி பிணைஞ்சிக்கணும். ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி சீவிக்கணுங்க.
இந்த மாதிரி சன்னமாக துருவிக்கலாங்க. ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சைஸ் போதும்.
மாவு இப்போ வடை மாதிரி தட்டிக்கலாங்க. இந்த மாதிரி
நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். பார்த்தீங்களா?
மாவெல்லாம் வடை மாதிரி செஞ்சுட்டு இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாங்க ஒவ்வொன்றா போட்டு. ஒருவேளை உங்களுக்கு மாவு பிசைறதுக்கு தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் 2 ஸ்பூனு தயிர் போட்டுக்கலாங்க. தயிர் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வடை மாதிரி நம்மளுக்கு வந்துடும். ஒரு பக்கம் ஆயிடுச்சுங்க, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஈவினிங் டைம் டீ ஸ்நாக்ஸ் மாதிரி சீக்கிரம் ஆயிருங்க. ஆயிடுச்சு, எடுத்துடலாங்க. காலையில் டிஃபன் கூட அது நல்லாயிருக்குங்க. 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வடை ஆயிடுச்சுங்க. சட்னி கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலை பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். DD Home Kitchen உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நன்றி, வணக்கம்.